தற்போதைய அண்மை செய்தி. கோயில் விழாக்களுக்கு அனுமதி கேட்டு நீதிமன்றத்தை நாடினால் சம்பந்தப்பட்ட அதிகாரியே விழா செலவை ஏற்க நேரிடும் என காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் பாப்பம்பட்டியில் உள்ள அம்மன் கோவில் திருவிழாவிற்கு பாதுகாப்பு கோரி சுரேஷ்குமார் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. விழாவிற்கு அனுமதி கோரும் விண்ணப்பங்களை 7 நாட்களுக்குள் பரிசீலிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி. கோவில் விழாக்களுக்கு அனுமதி கேட்டு வழக்கு தொடுத்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரியை விழா செலவை ஏற்க நேரிடும் என்று காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
கோவை மாவட்டம் பாப்பம்பட்டியில் உள்ள வீரமாத்தி அம்மன் கோவிலில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை ஆடி பெருத்திருவிழா நடத்தவும், விழாவில் ஒலிபெருக்கி பயன்படுத்த அனுமதி கோரியும் பாதுகாப்பு வழங்க கோரியும் சுரேஷ்குமார் என்பவர் சூலூர் காவல் நிலைய ஆய்வாளருக்கு விண்ணப்பிக்கிறார். கடந்த ஜூலை 7ஆம் தேதி அளித்த விண்ணப்பத்தின் மீது இதுவரை பரிசீலிக்கப்படவில்லை என கூறி சுரேஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கு நீதியரசர் வேல்முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது திருவிழாவுக்கு தகுந்த நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கும்படி சூலூர் போலீசாருக்கு உத்தரவிடுகிறார்கள். எதிர்காலத்தில் கோவில் திருவிழாக்களுக்கு அனுமதி கோரி விண்ணப்பங்கள் பெற்றால் அவற்றை 7 நாட்களுக்குள் பரிசீலிக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதியரசர் விண்ணப்பங்களை பரிசீலிக்காமல் கடைசி நேரத்தில் நீதிமன்றத்தை நாட செய்யும் அதிகாரிகளுக்கு எதிராக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். இது போன்ற கோவில்கள் சொற்ப நிதியை வசூலித்து பூஜைகள் திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன என்றும் விழாக்களுக்கு அனுமதி கோரிய விண்ணப்பங்களை பரிசீலிக்காதால் வசூலித்த தொகையை வழக்கு செலவுக்கு செய்ய வேண்டிய நிலை ஏற்படுவதாக சுட்டிக்காட்டிய நீதியரசர் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்தால் கோவில் திருவிழா செலவை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஏற்க வேண்டி வரும் என்று தற்போது தமிழக காவல்துறைக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்கள். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.